பழைய தொழிலாளர் சட்டங்களை நவீனப்படுத்தி 4 தொழிலாளர் குறியீடுகளை நவம்பர் 21, 2025 முதல் அமல்படுத்த மோடி அரசு உத்தரவிட்டுள்ளது. இது இந்திய தொழிலாளர் அமைப்பில் மிக முக்கிய சீர்திருத்தங்களில் ஒன்றாகும். இது மில்லியன் கணக்கான தொழிலாளர்களின் அன்றாட வாழ்க்கை, வேலை பாதுகாப்பு மற்றும் கண்ணியமான அவர்களின் வாழ்வில் நேரடி முன்னேற்றங்களை கொண்டு வருகிறது. 29 காலாவதியான தொழிலாளர் சட்டங்களை எளிமையான மற்றும் நவீன கட்டமைப்பிற்குள் ஒருங்கிணைக்கப்பட உள்ளன. இந்த சீர்திருத்தங்கள் வேலைவாய்ப்பை மிகவும் வெளிப்படையானதாகவும் நியாயமானதாகவும் தொழிலாளர்களை மையமாக கொண்டதாகவும் ஆக்குகின்றன. மிக முக்கியமான மாற்றங்களில் ஒன்று அனைத்து தொழிலாளர்களுக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அதாவது வேலை நியமன கடிதங்களை அறிமுகப்படுத்துவதாகும். முன்னதாக பல தொழிலாளர்கள் எழுத்துப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் பணியமர்த்தப்பட்டனர். இதனால் அவர்கள் திடீர் பணி நீக்கம் மற்றும் சுரண்டலுக்கு ஆளாக நேரிடும். எழுத்துப்பூர்வ ஒப்பந்தங்கள் இப்போது கட்டாயமாக இருப்பதால் தொழிலாளர்கள் சட்டப்பூர்வ அங்கீகாரம், வேலை பாதுகாப்பு மற்றும் வலுவான வேலைவாய்ப்பு வரலாற்றை பெறுகிறார்கள். இது கடன்கள், சமூக சலுகைகள் மற்றும் எதிர்கால வேலை வாய்ப்புகளை எளிதாக அணுக உதவுகிறது. சமூக பாதுகாப்பு வரலாற்று அளவில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக வருங்கால வைப்பு நிதி, ESIC மற்றும் காப்பீடு போன்ற சலுகைகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட துறைகளுக்கு மட்டுமே இருந்தது. புதிய சீர்திருத்தத்தின் கீழ் கிக் தொழிலாளர்கள், பிளாட்பார தொழிலாளர்கள், ஒப்பந்த தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் முறைசாரா துறை தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு அமைப்பின் கீழ் கொண்டுவரப்படுகிறார்கள். இது தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு சுகாதார பாதுகாப்பு, விபத்து காப்பீடு, ஓய்வூதியம் மற்றும் வருமான பாதுகாப்பை அணுக உதவுகிறது. குறிப்பாக நோய், வேலை இழப்பு அல்லது அவசர நிலைகளின் போது இது மிகவும் பயனளிக்கிறது. நியாயமான ஊதியம் மற்றும் சரியான நேரத்தில் சம்பளம் வழங்குவது மற்றொரு பெரிய முன்னேற்றமாகும். சீர்திருத்தங்கள் அனைத்து தொழிலாளர்களுக்கும் சட்டப்பூர்வ குறைந்தபட்ச ஊதியத்தை அறிமுகப்படுத்துகின்றன. மேலும் தொழில்கள் மற்றும் மாநிலங்களில் குறைந்த ஊதியத்தை தடுக்க தேசிய அளவிலான ஊதியத்தை நிறுவுகின்றன. முதலாளிகள் இப்போது சட்டப்பூர்வமாக சரியான நேரத்தில் சரியான ஊதியம் வழங்க வேண்டும். இது தொழிலாளர்களின் நிதி அழுத்தத்தை குறைக்கிறது, அவர்களின் கடன் பளுவை தடுக்கிறது மற்றும் தொழிலாளர் குடும்பங்களின் ஒட்டுமொத்த ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துகிறது. இது அனைத்து துறைகளிலும் உள்ள ஊழியர்களுக்கு மிகவும் கணிக்கக்கூடிய மற்றும் கண்ணியமான வேலை வாழ்க்கை அனுபவத்தை உருவாக்குகிறது. மேலும் சுகாதார மற்றும் பணியிட பாதுகாப்புக்கு வலுவான சட்ட ஆதரவு கிடைத்துள்ளது. முதலாளிகள் 40 வயதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு இலவச வருடாந்திர சுகாதார பரிசோதனைகளை வழங்க வேண்டும். இது வரும் முன்காக்கும் சுகாதார வசதிகளை ஊக்குவிக்கிறது. தரப்படுத்தப்பட்ட தேசிய பாதுகாப்பு விதிகள் பணியிடங்கள், குறிப்பாக தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் மற்றும் அபாயகரமான தொழில்களில் சீரான பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவதை புதிய சீர்திருத்த விதி முறைகள் உறுதி செய்கின்றன. பெரிய நிறுவனங்களில் பாதுகாப்பு குழுக்கள் ஏற்படுத்துவதன் காரணமாக பணியிட விபத்துகள், காயங்கள் மற்றும் நீண்டகால தொழில்சார் சுகாதார பிரச்சினைகளின் அபாயங்கள் குறைகின்றன.
தொழிலாளர் சீர்திருத்தங்கள் பெண் தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகளை கணிசமாக மேம்படுத்துகின்றன. பாதுகாப்பு மற்றும் ஒப்புதல் நடவடிக்கைகள் நடைமுறையில் இருந்தால் பெண்கள் இரவு ஷிப்டுகளில் அல்லது சில தொழில்களில் வேலை செய்வதை தடுக்கும் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளன. சம வேலைக்கு சம ஊதியம் சட்டப்பூர்வமாக வலுப்படுத்தப்படுகிறது. இது பெண்கள் சிறந்த ஊதியத்தை பெற உதவுகிறது. மேலும் நிதி சுதந்திரம் மற்றும் பணியிட சமத்துவத்தை இது ஊக்குவிக்கிறது. எளிமைப்படுத்தப்பட்ட இந்த புதிய சட்ட குறியீடுகள் நாடு முழுவதும் ஒற்றை பதிவு, உரிமம் மற்றும் திரும்பப் பெறும் செயல்முறைகளை அறிமுகப்படுத்துகிறது. இதன் மூலம் முதலாளிகள் மீதான சுமையை குறைக்கிறது. இது மிகவும் முறையாகவும் பொறுப்புடனும் பணியாளர்களை பணியமர்த்த ஊக்குவிக்கிறது. இது மிகவும் நிலையான வேலைவாய்ப்புகளுக்கு வழிவகுக்கிறது. மேலும் ஒப்பந்த அடிப்படையிலான வேலைகளை தவறாக பயன்படுத்துவதை குறைக்கிறது. ஒட்டுமொத்தமாக புதிய தொழிலாளர் குறியீடுகள் வேலை பாதுகாப்பை மேம்படுத்துகின்றன, சமூக பாதுகாப்பை விரிவுபடுத்துகின்றன, ஊதிய நியாயத்தை வலுப்படுத்துகின்றன, பணியிட பாதுகாப்பை மேம்படுத்துகின்றன, பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கின்றன. மேலும் தொழிலாளர்களின் கண்ணியத்தை ஊக்குவிக்கின்றன. இந்தியாவில் மிகவும் சமநிலையான மற்றும் எதிர்காலத்திற்கு தயாராக இருக்கும் தொழிலாளர் சூழலை உருவாக்குகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.